மதுரையில் பள்ளி மாணவனை கடத்தி 2 கோடி கேட்டு மிரட்டல் விடுத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை SS காலனியைச் சேர்ந்த மைதிலி ராஜலட்சுமி என்பவரின் மகன் தனியார் பள்ளியில் 7ஆம் வகுப்பு பயின்று வருகிறார். பால்பாண்டி என்ற ஆட்டோ ஓட்டுநர் சிறுவனை பள்ளிக்கு அழைத்துச் சென்றபோது மர்ம கும்பல் ஒன்று சிறுவனையும் ஆட்டோ ஓட்டுநரையும் கத்தியை காட்டி மிரட்டி கடத்திச் சென்றதாக கூறப்படுகிறது. பின்னர் சிறுவனின் தாயை செல்போனில் தொடர்பு கொண்ட மர்ம கும்பலைச் சேர்ந்த நபர் 2 கோடி ரூபாய் கேட்டு மிரட்டியுள்ளார்.
2 கோடி ரூபாய் நான் கையில வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கா நான் 10,000 சம்பளத்துக்கு வேலைக்கு போய்க்கிருக்கேன். என்னங்கடா நீங்க தெரிஞ்சு எல்லாம்.
1 மணி நேரத்துல நீ வரணும். 1 மணி நேரத்துல அந்த ரவுண்டானா வரணும். நீ அந்த ரவுண்டானா வரணும். அங்க யாரு ஒருத்தன் வருவான், அவன்கிட்ட எதுவுமே பேசாம பணத்தை கொடுக்கணும். உன் பையன் 2 நிமிஷத்துல உன்கிட்ட போன் பேசுவான், எம்மால அரேஞ்ச். இதுல ஏதாவது மாற்றம் நடந்துச்சு, உன் பையன் போன், இந்த போன் ஆட்டோக்கார போன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும். சுவிட்ச் ஆஃப்ல இருக்கும், உன் பையன் செத்துட்டான்னு நினைச்சுக்கோ.
இதுகுறித்து மைதிலி அளித்த புகாரின் பேரில் செல்போன் எண்ணை வைத்து கடத்தல் கும்பலின் இருப்பிடத்தை தனிப்படை காவல்துறையினர் கண்டுபிடித்தனர். காவல்துறையினர் தங்களை பின்தொடர்வதை அறிந்த கடத்தல் கும்பல் சிறுவனையும் ஆட்டோ ஓட்டுநரையும் மதுரை நாகமலை புதுக்கோட்டை 4 வழிச்சாலையில் இறக்கிவிட்டு தப்பினர். சிறுவனை கடத்தியது தொடர்பாக காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
வாணியம்பாடியில் தனியார் உணவகத்தில் காலை டிஃபன் சாப்பிட்ட 3 குழந்தை உட்பட 8 பேருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் சட்னியில் பல்லி இருந்ததாக புகார் எழுந்திருக்கிறது. இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் வெங்கடேசன் இணைந்திருக்கிறார். வெங்கடேசன், என்ன நடந்தது? இது தொடர்பாக உணவுத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வராங்களா?
லாவண்யா, திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த பத்தாப்பேட்டை பகுதியை சேர்ந்தவர் சுப்பிரமணி. இவர் உடல்நலக்குறைவால் நேற்று இறந்துள்ளார். அவருடைய உறவினர்கள் அவர் இறப்பிற்காக வந்துள்ளனர். அப்பொழுது இன்று காலை சுபாஷ் என்பவர் மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் உணவகத்தில் டிஃபன் வாங்கி வந்துள்ளனர். அதனை ஒரு 10 பேர் அது உணவினை சாப்பிட்டுள்ளனர். அதில் 8 பேருக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டுள்ளது. அவர்களை உடனடியாக வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அதில் சுபாஷ் மற்றும் சக்திவேல், ராஜ்குமார், பாலு, யஷ்வந்த், மோனிகா, அஸ்வந்த் ஆகிய 8 பேர் தற்பொழுது வாணியம்பாடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இது தொடர்பாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இன்று வரை அதனை ஆய்வு செய்வதற்கோ எதுக்குமே வரவில்லை. அதே நேரத்தில் தற்பொழுது இது சம்பவம் குறித்து வாணியம்பாடி கிராமிய காவல்துறையினர் தற்பொழுது விசாரணையானது மேற்கொண்டு வருகிறார்கள். இவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்பதை மருத்துவர்கள் உறுதி செய்துள்ளார்கள். இருந்த போதிலும் கூட அவர்களுக்கு சிகிச்சையானது வழங்கப்பட்டு வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி வெங்கடேஷ்.
அம்மாவின் வழியில் மக்கள் பயணம் என்ற பெயரில் தென்காசி மாவட்டத்தில் VK Sasikala 4 நாட்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில் தமிழ்நாட்டு மக்களின் உரிமைகளை காக்கவும் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா ஆற்றிய சேவைகளை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையிலும் இந்த பயணம் அமைய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் 17ஆம் தேதி மாலை 3 மணிக்கு தென்காசி ஒன்றியம் காசி மேஜர்புரத்திலிருந்து இந்த சுற்றுப்பயணம் தொடங்க உள்ளது. வரும் 20ஆம் தேதி வரை 4 நாட்களுக்கு தென்காசி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் சசிகலா பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பயணத்தில் நிர்வாகிகள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பினரும் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
2023-2024 நிதியாண்டின் வருங்கால வைப்பு நிதிக்கான வட்டி 8.25 விழுக்காடாக உயர்த்தப்பட்டுள்ளதாக தொழிலாளர் வைப்பு நிதி நிறுவனம் அறிவித்துள்ளது. வருங்கால வைப்பு நிதிக்கான வட்டியை உயர்த்துவது குறித்து கடந்த பிப்ரவரி 10ஆம் தேதி PF நிறுவனத்தின் இயக்குநர்கள் குழு சார்பில் மத்திய அரசுக்கு பரிந்துரை அளிக்கப்பட்டது. அந்த பரிந்துரைகள் மத்திய தொழிலாளர் நல அமைச்சகத்துக்கும் பின்னர் நிதி அமைச்சக ஒப்புதலுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. கடந்த மே 6ஆம் தேதியே நிதியமைச்சகம் வட்டி உயர்வு குறித்து ஒப்புதல் அளித்துள்ளது. இதனால் வருங்கால வைப்பு நிதி கணக்கு வைத்திருக்கும் அனைத்து பயனர்களுக்கும் 8.25 விழுக்காடு வட்டி கிடைக்க இருக்கிறது. ஓய்வு பெற்ற ஊழியர்களில் 23,04,516 பேர் உயர்த்தப்பட்ட 8.25 விழுக்காடு வட்டி விகிதத்தில் பணத்தை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 9,260 கோடியே 40,35,488 ரூபாய் பணம் அளிக்கப்பட்டுள்ளதாக PF நிறுவனம் அறிவித்துள்ளது.